இப்போ அவன் அந்த கொல்றதுக்கான உபாயத்தை நான் தான் சொன்னேன்.
வந்து அதை அவருக்கு அந்த உபாயத்தை நான் தான் சொன்னேன்,
இப்போ இடும்பன் இல்லைன்னா என்ன கொன்னுடுவான், அவர் வந்து என்ன காப்பாற்றலைன்னா இடும்பன் என்ன கோவம் கொன்னுடுவான், என் மேலே அவ்வளோ கோவப்பட்டான், ஏன்னா உங்களெல்லாம் நான் காட்டி கொடுக்கலைங்கிற கோபத்தில் இடும்பன் வந்து என்ன கொன்றிருப்பான், அதை உங்கள் மகன் தான் பீமன் தான் காப்பாற்றினார், அதனால் நீங்கள் எனக்கு அவரை திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறத இங்கே குந்திகிட்ட வந்து இடும்பி சொல்லியிருப்போம்.
காப்பாற்று.
பீமன் இப்போ வருவான். பீமன் வந்தோடனே கேட்பாங்க, என்னப்பா உனக்காக இவ்வளோ உதவிகளை இந்த பெண்ணு செஞ்சுருக்கா, ரெண்டாவது அவளுடைய அவளுக்கு துணையாக இருந்த அண்ணனையும் நீ கொன்னுட்ட, ஆகையினால நீ அவளோட விருப்பத்தின்படி நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொன்னோன்னே பீமன் சொல்லுவான், அண்ணன் இருக்கார், எத்தனை பேர் இருக்கா, நம்ம எங்கே நின்றுக்கிட்டு இருக்கோம், நம்மளே வந்து ஒரு போராட்டத்தில் நின்றுட்டு இருக்கோம், எங்கே போகிறது எங்கே இருக்கிறதுங்கிற ஒரு தெரியாமல் இருக்கிறோம், இதில் நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்பேன். இல்லை இல்லை நீ கல்யாணம் பண்ணிக்கோ, அவளுக்கு ஒரு குழந்தை பிறந்தோன்னே துணையாக விட்டுட்டு அதுக்கப்புறம் நீ எங்கள் கூட வந்து ஜாயின் பண்ணிக்க, நாங்கள் ஒரு இந்த மாதிரியான ஒரு குறிப்பிட்ட ஊரில் நாங்கள் இருக்கோம், நீ அப்புறம் நீ வான்னு சொன்னோன்னே இப்போ அர்ஜுனன் நகுலன் சகாதேவன் எல்லாருமே குந்தியுடன் கிளம்பிடுவாங்க. இப்போ இவர் வந்து இடும்பியுடன் வாழ்க்கையை நடத்த ஆரம்பிச்சிடுவார்.
திருமணம் பண்ணிட்டு அங்கேயே இருக்கார்.
ஆமாம், இது இந்த பாயிண்ட்டை ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ தனுசு லக்கணத்தில் உள்ளவங்க பெரும்பாலாக இருக்கிறவங்க திருமண பந்தத்தில் இப்படி ஒரு சிக்கல் இருக்குது அவங்களுக்கு. ஏதோ ஒரு காரணத்தினால் அவங்க தன்னுடைய வாழ்க்கை துணையை பிரியக்கூடிய காலம் வரும். ஒரு இடையில வந்து ஒரு பிரிவினை இருக்கும், அல்லது இறப்பு ஏற்படும், அல்லது அவங்க டைவர்ஷன் போய் நிற்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு சிக்கல் இல்லாமல் இருக்குது. காரணம் ஏன்னு சொல்லுங்கன்னா, இப்போ இந்த இடும்பியோட வாழ்கிறாரு இல்லைங்களா, கடோத்கஜன் பிறந்தவொடனே அவர் கிளம்பிடுவார். எலும் இடும்பியோட முழுமையாக வாழ மாட்டார், இடும்பியை கூட்டிகிட்டும் போகவும் மாட்டார். அந்த வனத்திலேயே கடோத்கஜன்னா அவனுக்கு துணையாக விட்டுட்டு அவர் கிளம்பிடுவார். அப்போ தனுசு லக்னத்தில் நான் ஒரு நூற்றுக்கு எழுபது நபர்களை நீங்கள் பரிசோதித்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரியான ஒரு சிக்கல் இருக்கும். இல்லற வாழ்க்கையை வந்து அவங்க ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நடத்த மாட்டாங்க. இதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, இவங்க தனக்கு கட்டுப்பட்டு மனைவிங்கிறது இருக்கணும் அல்லது கணவருங்கிறது இருக்கணும், தான் சொல்கிறத கேட்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையில் இருப்பாங்க. கேட்கலை அப்படிங்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா இந்த முடிவுக்கு வந்துடுவாங்க, சரிப்பட்டு வராது, வாழ்க்கை முழுவதும் இவங்களோட நம்மளால் பயணிக்க முடியாது, ஆகையினால பிரிஞ்சிறது நமக்கு நல்லது அவங்களுக்கும் நல்லதுங்கிற முடிவெல்லாம் எடுக்கக்கூடியவர்களாக நிறைய பேர் இருக்கிறாங்க.
தனுசு லக்கணமும் மிதுன லக்கணமும் பார்த்திங்கன்னா இது ரெண்டும் கான்ட்ராஸ்டானது. ஸோ மிதுன லக்கணமும் ஒரு புத்திசாலித்தனமான லக்கணம், தனுசு லக்கணம் இதற்கு ஏழாவது லக்கணமாக அமைகிறது. ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வாழ்க்கை துணையில் வந்து ரொம்ப சிரமத்துக்கு ஆகக்கூடியவங்களாக, நிரந்தரமாக மகிழ்ச்சியாக வாழக்கூடியவங்களாக இந்த ரெண்டு லக்கணங்களும் பெரும்பாலும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அது ரொம்ப புத்திசாலித்தனமுடைய லக்கணம், கியூரியாசிட்டி அதிகம் உடையது மிதுனம். இது மற்றவர்களே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும்னு நினைக்கக்கூடிய லக்கணமாக இந்த தனுசு இருக்குது. அதனால தான் இந்த தனுசு லக்கணத்தை பற்றி நம்ம எடுத்து நம்ம பேசும்போது பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு சுதந்திரத்தன்மை அதிகமாக உடையவங்க, யாருடைய கட்டுப்பாட்டிலையும் இருக்க விரும்பாதவர்கள், மற்றவங்க வந்து கட்டுப்படுத்தினாங்கன்னு வச்சுக்கோங்க, நண்பர்கள் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு அறிவுரை சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அந்த நண்பரை கட் பண்ணிட்டு போடுவாங்க, அவருடன் தொடர்ந்து பயணிக்க மாட்டாங்க. அப்போது அது மனைவிங்கிற பந்தம் கணவருங்கிற பந்தம் அப்படி இல்லையே, வாழ்க்கை முழுவதும் ஒன்றா வரக்கூடியவங்க இல்லைங்களா? அப்போ அவங்கள என்ன செய்யணுங்கிற ஒரு நெருக்கடி வந்துடும். ஏன்னா விட்டு விலகவும் முடியாது, மனைவிங்கிறவங்கள விலகிட முடியுமா? விலக்கிட முடியுமா? முடியாது.
வாங்கிட முடியாது.
அப்போ இந்த சிக்கலில் மாட்டிக்குவாங்க. இந்த சிக்
குழந்தை குழந்தைகள் மேலே எப்படி சார் இருப்பாங்க அவங்க?
குழந்தைங்க மேலே பாசமாக இருப்பாங்க, மனைவியை தான் இருப்பாங்க அல்லது கணவரை தான் இருப்பாங்களே தவிர குழந்தைகளை தன்னுடைய கஸ்டடியில் வச்சுக்குவாங்க.
குழந்தைகள் கூட அதை கட்டுக்கா கட்டுப்பாடோடு இருந்தால் நினைப்பாங்க.
குழந்தைகளை தான் விருப்பப்படி தான் வளர்க்கணும்னு நினைப்பாங்க. இதெல்லாம் உயர்ந்த குணங்களும் உண்டு. இந்த மாதிரியான வாழ்க்கை துணையுடன் அவங்களால நிரந்தரமாக இல்லாத அளவுக்கு சிலருக்கு சுச்சுவேஷன் ஏற்பட்டுரும். அல்லது சகித்து கொண்டே வாழக்கூடியவர்களாக சில பேருக்கு நடக்கலாம். இன்னொரு விதம் இருக்குது, சந்தோஷமாக இருக்கக்கூடியவர்களாக ஒற்றுமையாக இருக்கிறவர்களாக இருந்தாலும் கூட வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவராக அவர் இருப்பார். வேலை காரணமாக பிரிஞ்சு வெளிநாட்டில் இருக்க இருப்பார்,
ஆமாம், பிரிஞ்சு வெளிநாட்டில் போயிருப்பாங்க. இல்லை இவங்க தமிழ்நாட்டில் இருப்பாங்க, அவங்க வந்து ஏதாவது வேறு ஒரு ஸ்டேட்டில் போய் வேலை செய்கிற இருப்பாங்க.
வேறு மாநிலத்தில் வாழ்வாங்க. எனக்கு குடும்பத்தை அங்கே கூட்டிகிட்டு போக முடியாத சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும்.
ம்,
இந்த மாதிரியும் வாழக்கூடியவர்களாக இருப்பாங்க. அல்லது நிறைய ட்ராவலிங் சம்மந்தமான நபர்களாக மாறிடுவாங்க. பல ஊர்களுக்கு அடிக்கடி வெளியூர் பயணங்கள் உள்ளவங்களாக இருப்பாங்க. ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா இருபது நாளைக்கு ஒருக்கா வரக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஸோ இதுதான் இந்த தனுசு லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக சொல்லக்கூடிய பலன்கள். ஏன்னா பீமனை நான் ஏன் இங்கே உதாரணம் காட்டுறேன்னா, இப்போ இடும்பியுடன் நிரந்தரமாக வாழக்கூடியவராக பீமன் இல்லை. ஒரு குழந்தையை கொடுத்தவுடன் அவர் என்ன பண்ணார், கிளம்பிடுறாரு. கிளம்பி இப்போ சகோதரர்கள் தாயாரெலாம் இருக்கிற இடம் தேடி வந்துடுறாரு. வந்தால் அங்கே ஒரு அரக்கன் இருப்பான். அங்கே ஒரு பிராமண குடும்பத்தில் தான் அவங்க சேர்ந்து இவங்களுக்கு தங்குறதுக்கான இடத்த கொடுத்துருப்பாங்க. ஒரு நாள் அந்த வீட்டில் பார்த்திங்கன்னா ரொம்ப கணவன் மனைவி குழந்தைகள் எல்லாமே ஒரு சோகத்தில் இருப்பாங்க. என்ன பேசுகிறாங்கன்னு இவங்க ஒட்டு கேப், அது ஒரே வீட்டுக்குள்ளே தானே இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு கேட்கும்போது அப்போ அந்த வீட்டினுடைய தலைவர் அந்த சொல்லுவார், அம்மா நீங்கள்லாம் ஒரு குழந்தைக்கு தாய் இல்லாமல் இருக்கக்கூடாது, தாய் ரொம்ப முக்கியமானது. ஆண்களாகிய கணவர் வந்து இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, இல்லாமலே ஒரு குழந்தைய வந்து ஒரு பெண்ணால் வளர்த்த முடியும். ஆனால் ஒரு ஆணால் வந்து ஒரு குழந்தையை வளர்க்குறது அவ்வளோ நல்லதில்லை.
சிரமம்.
ஆகையினால அந்த நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். இல்லை இல்லை, புருஷன் இல்லாமல் புருஷி இருக்கிறது ரொம்ப கஷ்டம், வாழ்கிறது கஷ்டம், பல விதமான தொல்லைகளுக்கு நான் ஆளாக வேண்டியிருக்கும். ஆகையினால நீங்கள் குழந்தைகளை பார்த்துக்குங்க, நான் போயிடுறேன் அப்படின்னு சொன்னோடனே குழந்தை சொல்லும், இல்லை இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் போக வேணாம், நீங்கள் ரெண்டு பேரும் இருங்க, நான் இந்த வாழ்க்கையை பற்றி இது வரைக்கும் தெரியாதவன், நான் போகிறது சரியாக இருக்கும், அதனால் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லணுன்னா இவங்களுக்கும் ஒரே குழப்பமாக இருக்கும், குந்திக்கும் தர்மனுக்கு அர்ஜுனனுக்கெல்லாம். இப்போ ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே இவங்க உள்ளே போய் என்ன தான் உங்களுக்கு சங்கடம், ரொம்ப நேரமாக நீங்கள் இரவில் வந்து விழிச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்களே, என்ன தான் பிரச்சனைன்னு கேட்டோம்னா இப்போ அவங்க சொல்லுவாங்க, இந்த ஊர் எல்லையில் ஒரு அரக்கன் இருக்கிறான், அவன் திடீர் திடீர்னு வந்து ஊருக்குள்ளே புகுந்து எல்லாத்தையும் ஆடு மாடுகள் இந்த மாதிரி மனிதர்களை எடுத்துகிட்டு போயிடுவான், தின்னுடுவான். அதனால் அந்த அரக்கனு கூட நாங்களே ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டோம், உனக்கு விரும்பினதெல்லாம் உன் இடத்துக்கே வந்துடும், ஆகையினால நீ வந்து ஊருக்குள்ளே வந்து எங்களை யாரும் எதுவும் தொந்தரவு பண்ண வேண்டாம், அழிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னால், அந்த மாதிரியாக நாளை வந்து என்னுடைய குடும்பத்திலேருந்து ஒரு வண்டி நிறையாக உணவுகளும் மதுபானங்களும் ஒரு மனிதனும் சேர்ந்து போகணும், அது நாளைக்கு யார் போகிறது அப்படின்னு சொன்னால், நான் அதுக்கு முன்னாடியே நான் அந்த இவள்கிட்ட சொன்னேன், நான் இந்த ஊரில் இருக்க வேண்டாம், இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குது, நம்ம போகலான்னு சொன்னேன். ஆனால் கேட்கல அவ, இந்த ஊரை விட்டு நம்ம போய் எங்கே போகிறோன்னு சொல்லி கேட்டால், ஆனால் இன்றைக்கி வந்து இந்த மாதிரியான ஒரு சங்கடம் வந்துருச்சு, அதனால் நீங்கள் ஒன்றும் வருந்தாதீங்க, உங்களுக்கான சேவைகளை நாங்கள் செய்வோம்னு சொன்னோன்னே இப்போ குந்தி சொல்லுவா, இல்லை இல்லை நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், என்னுடைய மகன்களும் ஒருத்தரை நான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னோன்னா, இல்லை இல்லை நீங்கள் விருந்தாளியாக வந்து உங்களை நான் அனுப்புறதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். இல்லை இல்லை, என்னுடைய மகன் அரக்கர்களை எல்லாம் அழிக்கக்கூடிய பலம் வாய்ந்தவன், அது எவ்வளோ பெரிய அரக்கனாக இருந்தாலும் என்னுடைய மகன் பார்த்துக்குவான், அப்படி ஒரு மகனை நான் இழந்து விட்டாலும் எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, எனக்கு ஐந்து மகன்கள் இருக்கிறாங்க, ஒருத்தரை இழக்கிறதுனால எனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை, அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நாளைக்கு நான் என்னுடைய மகன் நான் அனுப்புகிறேன்னு சொல்லி அப்போது குந்தி சொல்லுவாள். இப்போது பீமனுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சாப்பாட்டு பிரியர் இல்லைங்களா, இந்த ஊருக்கு வந்தவொடனே சுச்சுவேஷன் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது எல்லோரும் தர்மன் பீமன் அர்ஜுனன் நகுலன் சகாதேவன் எல்லாருமே வீடு வீடாக சென்று யாசகம் கேட்டு ஸோ அதன் மூலமாக இவங்க வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் பீமனுக்கு பத்தாது பொதுவாக. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, கொண்டு வர்றதில் ஒரு பகுதியவே முழுக்க முழுக்க பாதியை பீமனுக்குன்னு ஒதுக்கிடுவாங்க, ஒரு பகுதியை தான் இந்த அஞ்சு பேரும் சாப்பிடுவாங்க.
மீதிங்க அஞ்சு பேர் சாப்பிடுவாங்க.
இதுவும் பத்த மாட்டேங்குது இவருக்கு. அதனால் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு மண்பானை செய்கிற குயவன்ட்ட போயிடுவார். குயவன்ட்ட போய், நான் உங்களுக்கு வண்டி நிறைய மண் தான் தள்ளி தரேன், எனக்கு ஒரு பெரிய பானையாக செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்பார். கேட்டவுடனே அவனும் சம்மதிப்பான். உடனே ஒரு வண்டி நிறையா மண்ணை கொண்டாந்து போட்டுவார். கேட்டோடனே அவன் ஒரு பெரிய பானையாக செஞ்சு அவர் கொடுப்பான். கொடுத்தோடனே அந்த பானையை எடுத்துகிட்டு போய் தான் ஒரு யாசகம் கேட்கறதுக்கு போவார்.
எவ்வளோ போட்டாலும் அதுக்குள்ளே தான் கிடக்கும் இல்லையா?
ஆமாம், பெரிய பானை தான்.
அப்போ வந்தோன்னே யாரும் இனிமேல் பங்கு போட வேண்டாம், இந்த நான் எனக்கு தேவையானது நானே பெற்று வந்துட்டேன்னு சொல்லி ஒரு சந்தோஷமாக சொல்லும் போது தான் இந்த அடுத்த நாள் இந்த சம்பவம் நடக்கும். இப்போ இவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகுது, வண்டி நிறைய சாப்பாடு, அது இல்லாமல் சோமபானம் வேறு அப்படின்னா ரொம்ப குதூகலமாக வழிநடுக அதெல்லாம் சாப்பிட்டுட்டே போகிறாரு.
நல்லா சாப்பிடுவாங்க.
சாப்பிட்டுட்டு அந்த அரக்கனை கிட்ட போகும்போது பார்த்தீங்கன்னா பாதி வண்டி இல்லை. என்னென்னா அரக்கன் வந்து வெளியே பார்ப்பான், பாதி இல்லை, என்னடா செஞ்சுட்டு இருக்க, எல்லாத்தையும் நீ சாப்பிட்டுட்டு இருக்க, அப்போ உன்னோட சண்டை போகிறது தான் வந்திருக்கேன் வா வெளியில் அப்படின்னு சொல்லி இப்போ அரக்கனோட சண்டை போட்டு அந்த அரக்கனை காலி பண்ணிவிடுவார். காலி பண்ணிட்டு இப்போ மகிழ்ச்சியாக வந்து ஊரே சந்தோஷப்படும். அதுக்கப்புறம் இவங்களுக்கு ராஜபோக சாப்பாடு தான், தினசரி விருந்து மாதிரி நடக்குது. இப்போ ஒரு தகவல் வரும், பாஞ்சாலி சுயவரத்தில் அந்தணர்களுக்கெல்லாம் பெரிய விருந்து வைக்கிறாரு பாஞ்சால மன்னர் அப்படின்னு சொன்னோடனே, இப்போ நாங்கள் அந்தணர்களுக்கெல்லாம் உணவு படைக்கிறாங்க, நாங்கள் போய் நாங்கள் பார்த்து போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி குந்திட்டு சொல்லிட்டு இப்போ இந்த அஞ்சு பேரும் பாஞ்சால தேசத்துக்கு உள்ளே போயிடுறாங்க. இப்போ வந்து அங்கே எல்லாம் விருந்து நடக்குது. ஆனால் அங்கே ஒரு போட்டி நடக்குது. யார் இந்த மீனுடைய சுற்றி சுழண்டுக்கிட்டே இருக்கிற மீனில் கரெக்டாக அம்பு விடணும், அவங்களுக்கு தான் அந்த பாஞ்சாலி. இங்கே தான் வந்து சபையில் யார் இருக்காருன்னா கண்ணன்லாம் இருக்கார்.
ம்.
இப்படி ஒரு விஷயத்தை ஏற்பாடு பண்ணவரே கண்ணன் தான். என்ன காரணம்னா, இந்த பஞ்ச பாண்டவர்கள் ஐந்து பேரும் இறந்திருக்க முடியாதுங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். அதனால் இந்த சுயவரத்துக்கு நிச்சயமாக அர்ஜுனன், பீமன் இவங்கெல்லாம் வருவாங்க. அர்ஜுனனை தவிர வேறு யாரும் இந்த போட்டியில் வெல்ல முடியாது அப்படிங்கிறோன்னா, இப்போ துரியோதனன்லாம் வந்திருக்காங்க.
அம்பு விட முடியாது.
துரியோதனன், கர்ணன் எல்லாம் வந்திருக்காங்க, பல அரசர்கள் வந்திருக்காங்க.
ம்.
இப்போது போட்டி மண்டபத்தில் அர்ஜுனன் இவங்க எல்லாம் வந்து பக்கத்தில் இருப்பாங்க. சிறப்பு இந்த இப்போ அந்தணர்களுக்கெல்லாம் உணவு கொடுத்தாங்கன்னு சொன்னாங்களா, அங்கே இருப்பாங்க.
உணவு போடுற
பக்கத்துலேயே போட்டி மண்டபம் நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே ஒரு சலசலப்பாக இருக்குது. என்ன சலசலப்புன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒவ்வொரு அரசர்களும் முயற்சிக்கிறாங்க, முடியலை. ஆனால் கண்ணனுக்கு தெரியும், ரெண்டு பேரால் தான் இந்த மச்சேந்திரத்தை துண்டிக்க முடியும்.
துண்டிக்க முடியும்.
ஆனால் ஒன்று கர்ணன், இன்னொன்று அர்ஜுனன்.
அர்ஜுனன்
இந்த ரெண்டு பேரை தவிர இதை முடியாது அப்படிங்கிறது கண்ணனுக்கு நல்லா தெரியும். இப்போ கர்ணன் வந்து அந்த சபையிலேருந்து வில்ல எடுத்து நிற்கிறான், மச்சேந்திரத்தை குறி பார்க்குறான்.
துண்டிக்கிறதுக்காக குறி பார்க்குறான்.
ஆம், கர்ணன் துண்டிக்கிறதுக்காக குறி பார்க்கும்போது இப்போ பாஞ்சாலி வந்து தடுப்பான். நீங்கள் சத்திரியன் அல்ல, நான் ஒரு சத்திரியனை தான் மணப்பேன், நான் ஒரு ராஜாவை தான் மணப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே இப்போ கர்ணனுக்கு கோவம் வரும். இதை நீங்கள் நான் அம்பு எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லியிருக்கலாமே, அம்பு எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் என்னை அவமானப்படுத்துகிற வேலையை நீங்கள் செய்கிறீங்க, இதெல்லாம் நீங்கள் போட்டிக்கு முன்பு சொல்லலை, ஒரு சத்திரியன் தான் சொல்லணும், நான் வந்து ஒரு ராஜா தான். இப்போ துரியோதனன் பக்கத்துலேருந்து அவருக்கும் கோவம் வரும். அவன் ராஜா தானே, சத்திரியன் தானே அவன், இல்லை பிறப்பால் யாருன்னு அவன் தெரியாத நான் கல்யாணம் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுவான்.
சரி சரி சரி.
சொன்ன உடனே இப்போ அவமானப்பட்ட உடனே இப்போ கர்ணன் உட்காந்துருவான். துரியோதனும் துரியோதனும் போக மாட்டார், அம்பெல்லாம் எடுக்க மாட்டார், அவருக்கு இதை பற்றியெல்லாம் தெரியாது. ஆனால் இங்கே இந்த சலசலப்பு வந்து பக்கத்தில் இருக்கிற
விருது மண்டபத்துக்கு கேட்டுரும்.
அங்கே அங்கே கேட்கும். கேட்டோன்னே இப்போ இந்த பாண்டவர்கள் அஞ்சு பேர் என்ன பண்ணுவாங்க, என்ன நடக்குதுன்னு இங்கே பார்க்குறதுக்கு வரும்போது இப்போ இந்த சலசலப்பெல்லாம் அடங்கி இப்போ ஒரு யாருமே இந்த போட்டியை வந்து நிறைவு செய்கிறதுக்கு ஆட்கள் இல்லைங்கும்போது பாஞ்சால மன்னன் என்ன பண்ணுவான், வேறு யாராவது இந்த மச்சேந்திரத்தை துண்டிக்கக்கூடியவர் இருக்கிறீர்களா அப்படின்னு கேட்டவுடனே இப்போ தர்மன் கேட்பான், மன்னர்கள் தான் இதை செய்யணுமா, அந்தணர்கள் செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பான். யார் வேணாலும் செய்யலாம்னு சொல்லி கர்ணன் சொல்லுவார்.
ம்.
இங்கே பாருங்கள், கர்ணனை அம்பெடுக்க விடாமல் தடுத்தாச்சு. இப்போது யார் வேண்டுமானாலும் முயற்சிக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே இப்போது அர்ஜுனன் போய் அந்தணர் வேஷத்துலேருந்து அதை போய் அந்த மச்சேந்திரத்தை துண்டிச்சிருவான். துண்டித்த உடனேயே கண்ணனுக்கு தெரிஞ்ச போதும் அது அர்ஜுனன் அப்படின்னு தான் தெரிஞ்சு போயிடும். தெரிஞ்ச உடனே இப்போ பாஞ்சால மன்னன் பார்ப்பான், என்ன ஒரு அந்தணர் வந்து அந்த வேலையை பண்ணிட்டாரு, நான் என்ன செய்கிறேன்னு கேட்பான். ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னா. இப்போ பாஞ்சாலி மாலை போட்ட உடனே இங்கே மண்டபமே அதிரும்.
ம்.
என்னென்னா துரியோதனை கிளப்பி விட்ருவாரு, என்ன ஒரு அந்தன பயலுக்கு விட்டு கொடுக்கறதுக்கு நீங்கள் எங்களெல்லாம் வர சொல்லி எங்களை அசிங்கப்படுத்திட்டே அப்படின்னு சொல்லி அவனை விடாதீங்கடா, அந்த அஞ்ச அந்தணர்கள்லாம் நீங்கள் ஒரு வழி பண்ணுங்கடான்னு எல்லாம் அரசர்கள்லாம் தூண்டி விட்டுருவான். தூண்டி விட்டோன்னா பார்த்தீங்கன்னா எல்லாரும் சண்டைக்கு வருவாங்க. பீமன் ஒரு ஆளே மோதுவான், தூணையே பிடிங்கிடுவான்.
ஒரே ஆள்.
தூணை பிடுங்கி எல்லாரையும் அடித்து தோசை பண்ணோன்னா எல்லாம் அலறி போடுவான். ஒன்று ஒன்று பாஞ்சாலியை கூட்டிகிட்டு இவங்க கிளம்பிடுறாங்க. கிளம்புனோன்னா
ஓரளவுக்கு துரியோதனுக்கு சந்தேகம் வந்திருக்குமோ?
பாஞ்சால மன்னனுக்கு இது தெரியாது.
ம்.
அவன் என்ன பண்ணுவான், ஆட்களை அனுப்புவான் பின்னாடியே.
பின்னாடியே.
அவங்க யார், இந்த மாதிரி அந்தணர்கள் வந்து இந்த மாதிரி கல்யாணம் பாஞ்சாலியை திருமணம் பண்ணிட்டு போயிட்டாங்க, நான் அர்ஜுனனை மணக்கிறதுக்காக நான் பாஞ்சாலியை வளர்த்துட்டு நான் இப்படி எப்படி நான் விடுவேன் நான் அப்படின்னு சொல்லி அவன் ஒரு பதட்டத்துலேருந்து அவன் என்ன பண்ணுறான், பின்னாடி ஆட்களை அனுப்புகிறான், இவர்கள் யாருன்னு தெரிஞ்சுட்டு வாங்க அப்படின்னு. இப்போது குந்திக்கிட்ட வந்துடுறாங்க. வந்துட்டு வழக்கம் போல் இவங்க என்ன பண்ணுறாங்க, தாயே நாங்கள் இன்றைக்கு ஒரு யாசகம் பெற்று வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் அவள் பார்க்காம தெரியும் பார்க்காமல என்ன அவ சொல்வா, வழக்கம் போல் இவரும் பயந்து எடுத்துக்கன்றோம்.
ஏன் திருமணம் பண்ணிட்டு வந்திருக்குன்னு சொல்ல வேண்டியது தானே?
சொல்ல வேண்டியதானே, சொல்லலை. அப்புறமேல திரும்பி பார்க்குற பாஞ்சாலி நின்றுக்கிட்டு இருக்கா. என்னப்பா இதையாப்பா போய் நீங்கள் யாசகம்னு சொன்னீங்க, நான் என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்பான்.
ம்.
இல்லை இது ஒரு தர்ம சங்கடமான நிலை தான், ஆனால் தாயாருடைய வாக்கு பொய்யாகக்கூடாது, என்ன செய்கிறதுன்னு தெரியல, நாங்கள் ஒரு பத்தினியை ஐவர் எப்படி நாங்கள் பகிர்ந்து கொள்வது அப்படிங்கிற குழப்பத்தில் இருப்பாங்க. இப்போ கண்ணன் வருவார். கண்ணன் வந்து சொல்லுவார், காரண காரியம் இல்லாமல் ஒரு விஷயம் இல்லை, இதற்கு ஒரு காரணம் இருக்கிறது.